காயங்கள் தந்தவர்களிடம் காரணங்கள் கேட்காதீர்கள். அவர்கள் சொல்லும் காரணங்கள் நம்மை இன்னும் காயப்படுத்தும். வாழ்க்கையில் காயங்கள் தவிர்க்க முடியாதவை. அவை நம் மனதை சிதறடிக்கலாம், நம்பிக்கையை குலைக்கலாம். ஆனால் அந்த வலியின் காரணங்களை அறிய முயற்சிப்பது நம்மை நிம்மதியிலிருந்து இன்னும் தூரமாக தள்ளிவிடும். காரணம் கேட்டால் அவர்கள் சொல்லும் பதில் எதுவாக இருந்தாலும் அது நம்மை ஆறுதலுக்கு அழைத்துச் செல்லாது. மாறாக அந்த பதில்கள் நம் மனதில் புதைந்து கிடக்கும் பழைய காயங்களை ஆழமாக்கும். அவர்கள் நியாயங்களை சொல்லலாம், ஆனால் அது உண்மையாயிருந்தாலும் நம் இதயத்தில் மேலும் வலியை ஏற்படுத்தும். மாறாக அந்த வலியை எதிர்கொண்டு மேலே எழுவதற்கே நாம் மையம் கொடுக்க வேண்டும். காயங்களை மறந்து முன்னேறுவதுதான் மன நிறைவிற்கும் வளர்ச்சிக்குமான உண்மையான வழி. ஒவ்வொரு காயமும் ஒரு பாடமாக மாறட்டும். நம்மை கீழே தள்ளும் அந்த வலியை விடுத்து மேலே செல்வது நம் தன்னம்பிக்கையின் உண்மையான சின்னமாக இருக்கட்டும். காரணங்களை தேடாதீர்கள், விடுதலையை தேடுங்கள். வாழ்வின் அழகை மீண்டும் கண்டுபிடிக்க.